Hello friends, welcome back to my channel. Silsila ட்ராமாவோட part 6ல என்ன நடந்துச்சுன்னு பார்த்துடலாமா? சரி சரி டைம் ஆயிடுச்சு, நீ வந்து இறங்கி போ அப்படின்னு சொல்லிட்டு காரை நடு ரோட்ல நிறுத்தி நடு ரோட்லயே அவளை இறக்கி விட்டுட்டு போயிடுவான். இவன் வந்து என்ன பண்றது தெரியாம அப்படியே அங்க முழிச்சுக்கிட்டு நிப்பா. அதுக்கப்புறம் ஒரு வழியா வீட்டுக்கு வந்துடுவா. வந்த உடனே தன்னோட புருஷன் வந்து தன் மேல கோவமா இருக்கானே அவனை சமாதானப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக அழகா வந்து வீட்டை டெக்கரேட்லாம் பண்ணி வச்சிருப்பா. அவனுக்காக வந்து வெயிட் பண்ணிட்டு நிப்பா. அப்போ காலிங் பெல் அடிக்கிற சவுண்டு கேட்கும். உடனே ஆசையா தன்னோட புருஷன் தான் வந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு கதவை போய் திறந்து பார்த்தவளுக்கு பயங்கர ஷாக்கு. தான் புருஷன் உள்ளாக்க போவான், அவன் பின்னாடியே இன்னொன்னு ஒரு பொண்ணு போவா. அவளை பார்த்த உடனே நம்மளோட நந்தினிக்கு பயங்கர ஷாக்கா இருக்கும். அவளோட கண்ணு முன்னாடியே அவளோட புருஷன் வேற ஒரு பொண்ணு கூட ரொம்ப வந்து தப்பு தப்பா ஒண்ணு மண்ணா இருந்துருவான். இதெல்லாம் பார்த்த நந்தினிக்கு பயங்கரமா வந்து கஷ்டமா இருக்கும். அப்படியே கதறி கதறி அழுவா. தன்னோட லைஃப் இவ்வளவு மோசமா இருக்கே, நான் என்ன பண்ணுவேன், என் லைஃபே போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டு அழுதுட்டு இருப்பா. எங்க அப்படியே மௌலியை தான் காட்டுவாங்க. அவ எப்போதும் போல நந்தினியை பத்தி தான் பேசிட்டு இருப்பா. எந்த அளவுக்கு நம்ம வந்து நந்தினியை காப்பாத்துறோமோ அந்த அளவுக்கு நல்லது. இப்போ கூட என்னோட நந்தினியை பார்க்கணும் போல இருக்கு குணால் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவா. ஓகே, நம்ம கண்டிப்பா நாளைக்கு பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு அவன் சமாதானப்படுத்தி அவளை தூங்க வைப்பான். அடுத்த நாள் ஆகுது. நந்தினி வந்து காஃபியை எடுத்துட்டு வருவா. அப்ப அவளுக்கு வாமிட் வந்துடும். அந்த இடத்துலயே வாமிட் பண்ணிடுவா. உடனே இதை பார்த்த சைக்கோ பையன், சீ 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 என்ன பண்ணிட்டு இருக்க, அறிவு இல்ல, போய் போ பாத்ரூம்ல போய் இதெல்லாம் பண்ணு போ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து அசிங்கமா வந்து பேசி அவளை விரட்டி விடுவான். இவ வந்து பாத்ரூமுக்கு போயிட்டு வாஷ் பண்ணிட்டு அப்படியே அழுதுட்டு இருப்பா. வயிற்றுல கையை வச்சு அவ குழந்தைகிட்ட பேசுற மாதிரி பேசிட்டு இருப்பா. கவலைப்படாத, நான் உனக்கு நல்ல அம்மாவா இருப்பேன், உன்னை கண்டிப்பா வந்து அழிய விட மாட்டேன், உன்னை நான் நல்லா பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வயிற்றுல கையை வச்சு ஒரு நல்ல தாய் மாதிரி பேசிக்கிட்டு இருப்பா. அப்ப டக்குன்னு இவன் கதவை வந்து வேகமா தட்டிட்டு இருப்பான். உடனே இவ கதவை திறந்து பாப்பா, என்ன பண்ணிட்டு இருக்க இவ்வளவு நேரம், இவ்வளவு நேரம் பாத்ரூம்ல என்ன பண்ணிட்டு இருக்க, யார்கிட்ட பேசுன அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து தப்பு தப்பா சந்தேகப்படுவான். இவன் பண்றதெல்லாம் கேடு கெட்ட வேலை, ஆனா அவன் பொண்டாட்டியும் இவன் சந்தேகப்படுறான் பாருங்க. இதெல்லாம் என்ன சொல்றதுன்னு தெரியல. அதோட அவளோட வாய் அப்படியே வந்து இறுக்கமா புடிச்சு, என்ன பண்ணிட்டு இருக்க, இந்த மாதிரிலாம் நீ பண்ண அப்புறம் நான் சும்மா இருக்க மாட்டேன், புரியுதா? இந்த வீட்டுலதான் நம்ம ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் யாருன்னே தெரியாத மாதிரி இருப்போம். ஆனா வெளி உலகத்துல நம்ம ரெண்டு பேரும் பெஸ்ட் பேரா இருக்கணும்னு தெரியணும்ல. அதனால சோசியல் மீடியால நம்ம ரெண்டு பேரும் க்ளோஸா இருக்கிற போட்டோஸ் தான் நான் வந்து போஸ்ட் பண்ணுவேன். அதனால வா ஒரு செல்ஃபி எடுத்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு செல்ஃபி எடுத்து அதை வந்து சோசியல் மீடியால போஸ்ட் பண்ணிட்டு அதுல வந்து சந்தோஷப்படுவான் இந்த சைக்கோ பையன். அதோட இங்க நந்தினியை பத்தியே வந்து மௌலி நினைச்சிட்டு இருக்கிறதுனால குணால் வந்து பேசியிருப்பான் போல, இன்னைக்கு நான் உங்க வீட்டுக்கு வரோம் நாங்க ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லியிருப்பான் போல. சோ அதனால வந்து நந்தினி வகை வகையா வந்து அழகா சமைச்சு வச்சிருப்பா. முக்கியமா மௌலிக்கு எதெல்லாம் பிடிக்குமோ அதெல்லாம் பார்த்து பார்த்து சமைச்சிருப்பா. அதெல்லாம் பார்த்த உடனேயே வந்து சைக்கோ பையனுக்கு ரொம்ப கோவம் வரும். என்ன புதுசு புதுசா இருக்கு, இதெல்லாம் எனக்கு பிடிக்காதே அப்படின்னு சொல்ல, இல்லைங்க இதெல்லாம் மௌலிக்கு ரொம்ப பிடிக்கும் அதனாலதான் அப்படின்னு சொன்ன உடனே இவனுக்கு அப்படியே பயங்கரமா கோவம் வருது. எவ்வளவு திமிரு இருந்தா அப்படி சொல்லுவேன், அவளோட ஃப்ரெண்ட்ஷிப்பை அன்னைக்கே கட் பண்ணுன்னு நான் சொல்லிட்டேன், இப்ப என்னமோ வந்து அவ வந்து வந்துட்டாங்கிறதுனால நீ ஓவரா ஆடுறியா அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சி எல்லா சாப்பாடையும் கீழே போட்டு உடைக்கிறான். அவ கையை பிடிச்சி அப்படியே இறுக்கி, இந்த பாருடி அவ வந்து என்னத்தான் வந்து வந்தாலும் அவளை நீ பழைய ஃப்ரெண்டு மாதிரி நினைக்கவே கூடாது. அவளை நான் வந்து இந்த வீட்டுக்குள்ள அனுமதிக்கிறதே எதுக்குன்னா அந்த அவளோட புருஷன் குணால் இருக்கான அவன் கூட நான் பார்ட்னர்ஷிப் வச்சுக்கணுங்கிற ஒரே காரணத்துக்காக தான். அதனால உன்னோட பழைய ஃப்ரெண்ட்ஷிப்பு அது இது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ஓரங்கட்டி வச்சுட்டு வாயை மூடிட்டு இருக்கணும், புரியுதா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவான். சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு அழுதுட்டே அங்க கீழே இருக்கிற எல்லா சாப்பாடையும் அவ வந்து அள்ளிட்டு இருப்பா. அதே நேரத்துல இங்க பெல் அடிப்பாங்க. உடனே வந்து சைக்கோ பையன் வந்து கதவை திறப்பான். நம்மளோட குணால் மௌலி ரெண்டு பேர் தான் வந்திருப்பாங்க. அடடே வந்துட்டீங்களா, வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவன் வந்து உள்ளாக்க கூட்டு போவான். அவன் வந்து முன்னாடியே வந்து பயங்கரமா வந்து பிளான் பண்ணியிருப்பான். அங்க உள்ள வந்த உடனே அங்கங்க இந்த சைக்கோ பையன் அப்புறம் நந்தினியோட போட்டோஸ்லாம் இருக்கும். இதெல்லாம் பார்த்துக்கிட்டே மௌலி வருவா. அப்பதான் இந்த சைக்கோ பையன் அப்படியே கிரிமினலா சிரிப்பான். இது எல்லாமே அவனோட வேலை தான். இது வரைக்கும் அந்த வீட்டுல அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கிற மாதிரி எந்த போட்டோவுமே இருந்திருக்காது. ஆனா இவங்க ரெண்டு பேரும் வராங்கிறத தெரிஞ்சுக்கிட்ட சைக்கோ பையன் ரீசெண்டா தான் அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கிற மாதிரி போட்டோ எடுத்து இந்த மாதிரி ஆல்பம் பண்ணி மாட்டியிருப்பான். அப்போ வந்து மௌலி கேட்பா, அம்மா நந்தினி எங்க அப்படிங்கிற மாதிரி கேட்ட உடனே அந்த நேரத்துல நந்தினி வருவா. நந்தினியை பார்த்த உடனே ரெண்டு பேரும் ஹக் பண்ணிப்பாங்க. அதோட சரி வாங்க சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட வந்து உட்கார்ந்துருவாங்க. அப்போ வந்து மௌலியும் வந்து ரொம்ப ஆசையா வந்து நந்தினியோட சாப்பாடு எனக்கு ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட போவா. அந்த நேரத்துல சாப்பிட்ட உடனே நந்தினி இதை நீ தான் செஞ்சியா, ஆனா இது வந்து நீ சமைச்ச மாதிரியே இல்லையே, கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கே அப்படின்னு சொல்ல, ஆமா நான் தான் சமைச்சேன், இப்போ வந்து என்னோட அந்த கைப்பக்குவம் எல்லாம் மாறிடுச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவா. ஓ அப்படியா, நீ எப்படி சமைச்சாலும் அது எனக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவளும் வந்து சாப்பிட்டுட்டு இருக்கா. அப்ப மௌலி கேப்பா, என்ன நந்தினி நீ நல்லா இருக்கல்ல அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது, எனக்கு என்ன நான் ராணி மாதிரி இருக்கேன், என் புருஷன் என்னை ரொம்ப நல்லா பாத்துக்கிறாரு அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருக்கும்போது இவன் வந்து என்ன பண்ணிடுவான், ரொம்ப உரப்பா இருக்கிற சாப்பாடை தூக்கி இவன் வாயில வச்சிருவான். உடனே வந்து இவளுக்கு அப்படியே பயங்கரமா உரைக்கும். உடனே வந்து தண்ணியை குடிச்சிட்டு நான் வாஷ்ரூம் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு போயிடுவா. உடனே இருமிட்டு இருப்பா. அவ பிரெக்னெண்டா இருக்கிறதுனால ரொம்ப உரப்பா இருக்கிறதெல்லாம் சாப்பிடக்கூடாது இல்லையா, அதனால இருமிட்டு இருப்பா. அதே நேரத்துல இந்த ராஜ்தீப்பும் வந்து எந்திரிச்சு போயிடுவான். இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா போறதை பார்த்துட்டு மௌலிக்கு டவுட் வரும், ஏதோ தப்பா இருக்கிற மாதிரி இருக்கு குணால், நானும் போய் பார்த்துட்டு வரேன் அவங்க ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு போவா. அப்ப அந்த சைக்கோ பையன் நந்தினி கிட்ட ரொம்ப ஹார்ஷா பிஹேவ் பண்ணிட்டு இருப்பான். என்னடி ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்க, இப்ப எதுக்கு அந்த இடத்த விட்டு எந்திரிச்சு வந்த, அவங்க ரெண்டு பேரும் என்னை பத்தி ஏதாவது நினைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கோவப்பட்டுட்டு அவளை அடிக்கிறதுக்காக வருவான். அதே நேரத்துல கரெக்டா அந்த மௌலியும் அந்த இடத்துக்கு வந்துடுவா. உடனே அவன் மௌலியை கவனிச்சிருப்பான். அதனால அவளை ஹக் பண்ணிட்டு என்ன சொல்லும் என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி பாசமா பேசிட்டு இருக்கான். அதோட மௌலியை பார்த்துட்டு, ஆமா நீங்க என்ன இங்க அப்படிங்கிற மாதிரி கேட்க, இல்ல ரெண்டு பேரும் போனீங்க, சோ நந்தினிக்கு ஏதோ உடம்பு சரியில்லையான்னு தோணுச்சு, அதனாலதான் வந்து வந்து பாக்கலான்னு வந்த, வேற ஒண்ணும் இல்லை அப்படின்னு சொல்லி சமாளிச்சுட்டு அங்கேருந்து போயிடுவான். அதோட எல்லாரும் பாயாசம் சாப்பிடலாம்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அப்ப மௌலி சொல்லுவா, நந்தினி, நம்ம ரெண்டு பேரும் ஷாப்பிங் போய் எவ்வளவு வருஷ கணக்கா ஆயிடுச்சுல்ல, நம்ம ரெண்டு பேரும் ஷாப்பிங் போலாமா, வரியா என் கூட அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறான். கேட்ட உடனே இவளுக்கு வந்து டக்குன்னு சொல்ல முடியாதுல்ல, தன்னோட புருஷனை தான் பாக்குறான். அவன் என்ன சொல்றான்னு தெரியலையேன்னு, என்னம்மா என்ன பாக்குற, உன் விருப்பம் தான் என் விருப்பம், உனக்கு போகணும்னு ஆசையா இருந்தா தாராளமா போயிட்டு வா அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறான். இவளும் சரி போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறதுக்கு போவான். உடனே வந்து இவன் பின்னாடியே இவள் வந்து ஹக் பண்ணிக்கிட்டே வந்து பேசிக்கிட்டு இருப்பான். இந்த பாருடி, அவகிட்ட நான் உன்னை தனியா அனுப்புறேன் அப்படின்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. நீ அவகிட்ட போயிட்டு என்னை பத்தின எல்லா உண்மையும் சொன்ன கண்டிப்பா உன்னை நான் சும்மா விட மாட்டேன். அது மட்டும் இல்ல, இந்த போனை வந்து நீ வச்சுக்க, இதெல்லாம் நான் ரெக்கார்ட் பட்டனை ஆன் பண்ணியிருக்கேன், ஸோ நான் மைக்கும் வச்சிருக்கேன், நீ அங்க வந்து அந்த மௌலிட்ட என்னெல்லாம் பேசுறேன்னு சொல்லிட்டு எல்லாமே இங்க நான் கேட்டுக்கிட்டே இருப்பேன், புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்லுவான். அவளும் பயந்துகிட்டு சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போவா. இங்க மௌலியும் நந்தினியும் தனியா உட்காந்து பேசிட்டு இருப்பாங்க. எவ்வளவு நாள் ஆச்சுடி உன்னை பார்த்து, எப்படி இருக்க, இப்ப இங்க யாரும் இல்ல, நம்ம ரெண்டு பேரும் மட்டும்தான் இருக்கோம். அந்த ராஜ்தீப் வந்து ஃபர்ஸ்ட்லாம் ரொம்ப மோசமானவனா இருந்தானே, இப்ப உன்னை நல்லா பாத்துக்கிறானா, உண்மையை சொல்லு நந்தினி, எதா இருந்தாலும் என்கிட்ட சொல்லு, மறைக்காத அப்படின்னு சொல்லிட்டு அவன் நோண்டி நோண்டி கேட்டுட்டு இருப்பா. ஆனா இவளுக்கு தான் தெரியுமே நம்ம பேசுறது எல்லாமே அந்த சைக்கோ பையன் ஒட்டி கேட்டுட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு உடனே எதுவுமே சொல்லாம, அப்படிலாம் இல்லடி, நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேன், அவர் ஃபர்ஸ்ட் தான் அந்த மாதிரிலாம் இருந்தாரு, ஆனா இப்ப அவரு ரொம்பவே நல்லவரா மாறிட்டாரு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இங்க பேசிட்டு இருக்கும் போது மௌலிக்கு வந்து ஒரு கால் வந்துடும். இந்த மாதிரி நான் பேசிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ அங்கிருந்து போயிடுவான். நேத்து வந்து அந்த சைக்கோ பையன் கூட ஒண்ணு மண்ணா இருந்தாலும் ஒரு பொண்ணு, அவ வந்து இங்க நந்தினி கிட்ட வந்து பேச வருவா. என்ன பண்ணிட்டு இருக்க நீ, உன் புருஷனுக்கு கால் பண்ணிட்டே இருக்க, அந்த ஆளு எடுக்கவே மாட்டான், நேத்து அவன் கூட நான் ஸ்டே பண்ணதுக்கு எனக்கு இப்ப பணம் வேணும், இப்ப பணத்தை எடுக்கிறியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு மாட்டிட்டு இருக்கா. என்கிட்ட அவ்வளவு பணம் இல்லை, இப்ப எதுக்கு நீ இங்க வந்து பண்ணிட்டு இருக்க, அந்த பாரு என் ஃப்ரெண்ட் எல்லாம் வந்திருக்கா, அவ உன்னை பார்த்தா நல்லா இருக்காது, தயவு செஞ்சு இங்க போ அப்படின்னு சொல்லிட்டு இவ பேசிட்டு இருப்பா. இது எல்லாத்தையும் அங்க சைக்கோ பையன் கேட்டுட்டு இருப்பான். அவனுக்கு ஒரு மாதிரி அப்படியே பொறையேறிடும், அப்படியே இருமிட்டு இருப்பான். ஐயோ என்ன பண்றது தெரியலையே, நம்ம மாட்டிப்போமோ அப்படின்னு சொல்லிட்டு மௌலி வந்து கேட்பா, என்ன நந்தினி என்னாச்சு, இந்த பொண்ணு யாரு, நான் அந்த பொண்ணை பார்த்ததே இல்லையே, உனக்கு இவங்களை தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்கும்போது நந்தினிக்கு என்ன சொல்றதுன்னே தெரியாது. அதோட சமாளிப்பா, இந்த பொண்ணு எனக்கு தெரியும், இவங்க கிட்ட நான் கொஞ்சம் பேசணும், நான் பேசிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவளை தனியா இழுத்துட்டு போய், இப்ப உனக்கு என்னம்மா பிரச்சனை, எதுக்கு இந்த மாதிரி பண்ற, இப்போ உனக்கு பணம் தானே வேணும், என் கையில பணம் இல்லை, ஆனா என் கையில வந்து வளையல் இருக்கு, இது ரொம்ப காஸ்ட்லியான வளையல், இதை நீ வச்சுக்க, நான் பணம் கொடுக்குற வரைக்கும் அப்படின்னு சொல்லி அந்த வளையலை கொடுத்து அனுப்பிச்சு வச்சிருவா. அதோட வந்து மறுபடியும் மௌலி நந்தினி ரெண்டு பேரும் பேசிட்டு இருப்பாங்க. இவ ரொம்பவே பதட்டமா தான் இருப்பா. மௌலி கேட்கிற ஒவ்வொரு கேள்விக்கும் ரொம்ப பயந்து பயந்து அவ பதில் சொல்லிட்டு இருக்கிறது எல்லாத்தையுமே மௌலி வந்து கவனிச்சுட்டு தான் இருப்பா. ஏதோ பிரச்சனை இருக்கு, இவ எதுக்கு இப்படி இருக்கான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப யோசிச்சுட்டு இருப்பா. அதோட பேசி முடிச்சுட்டு நந்தினி வந்து வீட்டுக்கு வரா. வீட்டுக்கு வந்த உடனேயே அந்த சைக்கோ பையன் டக்குன்னு அவளை புடிச்சு இழுத்து வா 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 வந்து உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வச்சு தண்ணியெல்லாம் கொடுத்து ஆமா என்ன நடந்துச்சு அங்க, சொல்லு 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 அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். அப்பதான் அவ சொல்லிட்டு இருக்கா, இந்த பாருங்க நாங்க போகும்போது நேத்து உங்க கூட இருந்தால அந்த பொண்ணு அவ வந்துட்டா, அதனால என்னோட வளையல நான் கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லும் போது இவனுக்கு செம்மையா கோவம் வருது. எவ்வளவு திமிரு இருந்தா அப்படி கொடுப்ப அப்படின்னு சொல்லிட்டு புடிச்சவளை தள்ளி விட்டுட்டு அப்படியே கத்திட்டு இருக்கான். அந்த வளையல் வந்து எவ்வளவு காஸ்ட்லியான வளையல் தெரியுமா, அதை போய் கொடுத்துட்டியேடி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப திட்டிட்டு இருக்கான். அதோட இந்த பாட்டை நம்ம முடிச்சுக்கலாம். அது வரைக்கும் என்னோட காத்திருங்கள்.